பொற்கொடி.
ஓ my God, Porkodi. குழந்தை படிச்சு இப்போ அம்மா பாட போகிறாங்க.
வருவாய் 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 அம்மா, திருவே உருவாய் வருவாய் அம்மா, இருளை நீக்கிட வருவாய் அம்மா, மன இருளை நீக்கிட வருவாயம்மா, உந்தன் அருளை பொழிந்திடு சாயி அம்மா. வருவாய் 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 அம்மா. கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, கல்யாணி கருமாரி காமாட்சி நீயே, மகாலட்சுமி மாதங்கி மீனாட்சி நீயே, வரலக்ஷ்மி வாராகி விசாலாட்சி நீயே, உலகாளும் மாயே பிரசாந்தி தாயே அம்மா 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 அம்மா. வருவாய் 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 அம்மா.
பிரசாந்தி புட்டபர்த்தி சாய்பாபா பற்றி பாட்டு. நீங்கள் அம்மா பாட்டுன்னா அம்பா பாட்டுன்னா அது அம்பாலாவே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா?
பார்க்குறேன் கண்டிப்பா.
ரொம்ப அழகு. நான் ஷீரடி பாபா பற்றி நான் என் பாட்டில் கூட இப்படி தான் சொல்கிறேன். நீ தான் சிவன், நீ தான் விஷ்ணு, நீ தான் அம்பாள்.
எல்லாருமே ஆமாம், எல்லாமே.
எல்லாருக்கும் அவங்க உங்கள் இஷ்ட தெய்வமாகவே தான் உங்களை பார்க்குறாங்க அப்படிங்கிற கருத்தை நான் சொல்லியிருப்பேன். இந்த பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது, சிம்பிள், ரொம்ப அழகாக. நீங்கள் ரொம்ப நல்லா பாடுறீங்க. அந்த பாவம் ரொம்ப அழகாக இருக்குது. அவர் இறங்கி வந்துடுவார். சந்தோஷம், மகிழ்ச்சி. நல்லா ஆரம்பம். சனிக்கிழமை எவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் நீ கார்த்திகை பிறக்கிறது இல்லை, ம் ஜோதி சுரூபமாக இருக்குது காட்சி.